அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்தி இயேசுவாவுக்கே மகிமை உண்டாவதாக. எபிரெயர் அதிகாரம் நான்கு. கேள்வி எண் ஒன்று. எதில் பிரவேசிப்பதற்கேதுவான வாக்குத்தத்தம் நமக்குண்டாயிருக்கிறது? விடை தேவனுடைய இளைப்பாறுதலில். எபிரெயர் நான்கு ஒன்று. கேள்வி எண் இரண்டு. ஒருவனும் எதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம். விடை தேவனுடைய இளைப்பாறுதல். எபிரெயர் நான்கு ஒன்று. கேள்வி எண் மூன்று. பிதாக்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது எது? விடை சுவிசேஷம். எபிரெயர் நான்கு இரண்டு. கேள்வி எண் நான்கு. சுவிசேஷத்தை கேட்டவர்கள் எப்படி கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை? விடை விசுவாசம் இல்லாமல். எபிரெயர் நான்கு இரண்டு. கேள்வி எண் ஐந்து. விசுவாசித்தவர்களாகிய நாமோ எதில் பிரவேசிக்கிறோம்? விடை இளைப்பாறுதலில். எபிரெயர் நான்கு மூன்று. கேள்வி எண் ஆறு. உலக தோற்றம் முதல் முடிந்திருந்தவை எவை? விடை தேவனுடைய கிரியைகள். எபிரெயர் நான்கு மூன்று. கேள்வி எண் ஏழு. எவர்கள் தன்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று தன்னுடைய கோபத்திலே ஆணையிட்டதாக தேவன் கூறினார்? விடை இஸ்ரவேலரின் பிதாக்கள். எபிரெயர் நான்கு மூன்று. கேள்வி எண் எட்டு. தேவன் தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்து எப்பொழுது ஓய்ந்திருந்தார்? விடை ஏழாம் நாளிலே. எபிரெயர் நான்கு நான்கு. கேள்வி எண் ஒன்பது. சிலர் எதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமாய் இருக்கிறது? விடை தேவனுடைய இளைப்பாறுதலில். எபிரெயர் நான்கு ஆறு. கேள்வி எண் பத்து. கீழ்ப்படியாமையினாலே தேவனுடைய இளைப்பாறுதலில் பிரவேசியாமற் போனவர்கள் யார்?
விடை சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள். எபிரெயர் நான்கு ஆறு. கேள்வி எண் பதினொன்று. இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று எங்கே சொல்லப்பட்டுள்ளது? விடை தாவீதின் சங்கீதத்திலே. எபிரெயர் நான்கு ஏழு. கேள்வி எண் பன்னிரண்டு. இன்று என்று சொல்வதினாலே தேவன் எதை குறித்திருக்கிறார்? விடை பின்னும் ஒரு நாளை. எபிரெயர் நான்கு ஏழு. கேள்வி எண் பதிமூன்று. யோசுவா எவர்களை இளைப்பாறுதலுக்கு உட்படுத்தியிருந்தால் தேவன் வேறொரு நாளை குறித்து சொல்லியிருக்க மாட்டார்? விடை பிதாக்களை. எபிரெயர் நான்கு எட்டு. கேள்வி எண் பதினான்கு. யாருக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது? விடை தேவனுடைய ஜனங்களுக்கு. எபிரெயர் நான்கு ஒன்பது. கேள்வி எண் பதினைந்து. தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பவன் யார்? விடை தேவனுடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன். எபிரெயர் நான்கு பத்து. கேள்வி எண் பதினாறு. நாம் தேவனுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்க எப்படி இருக்க கடவோம்? விடை ஜாக்கிரதையாய். எபிரெயர் நான்கு பதினொன்று. கேள்வி எண் பதினேழு. நாம் எதினாலே விழுந்து போகாதபடிக்கு தேவனுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம்? விடை கீழ்ப்படியாமையினாலே. எபிரெயர் நான்கு பதினொன்று. கேள்வி எண் பதினெட்டு. ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயிருப்பது எது? விடை தேவனுடைய வார்த்தை. எபிரெயர் நான்கு பன்னிரெண்டு. கேள்வி எண் பத்தொன்பது. இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயிருப்பது எது? விடை தேவனுடைய வார்த்தை. எபிரெயர் நான்கு பன்னிரெண்டு. கேள்வி எண் இருபது. தேவனுடைய வார்த்தை எவைகளை பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதா இருக்கிறது?
விடை ஆத்துமா, ஆவி, கணுக்கள், ஊன். எபிரெயர் நான்கு பன்னிரண்டு. கேள்வி இருபத்தொன்று. இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதா இருக்கிறது எது? விடை தேவனுடைய வார்த்தை. எபிரெயர் நான்கு பன்னிரண்டு. கேள்வி இருபத்தி இரண்டு. யாருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை? விடை தேவன். எபிரெயர் நான்கு பதிமூன்று. கேள்வி இருபத்தி மூன்று. சகலமும் தேவனுடைய கண்களுக்கு முன்பாக எப்படி இருக்கிறது? விடை நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும். எபிரெயர் நான்கு பதிமூன்று. கேள்வி இருபத்தி நான்கு. நாம் யாருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்? விடை தேவனுக்கு. எபிரெயர் நான்கு பதிமூன்று. கேள்வி இருபத்தைந்து. பரலோகத்திற்கு போன தேவகுமாரன் யார்? விடை இயேசு. எபிரெயர் நான்கு பதினான்கு. கேள்வி இருபத்தாறு. இயேசு எவைகளின் வழியாய் பரலோகத்திற்கு போனார்? விடை வானங்கள். எபிரெயர் நான்கு பதினான்கு. கேள்வி இருபத்தேழு. நம் மகா பிரதான ஆசாரியர் யார்? விடை இயேசு. எபிரெயர் நான்கு பதினான்கு. கேள்வி இருபத்தெட்டு. நமக்கு மகா பிரதான ஆசாரியர் இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை எப்படி பற்றி கொண்டிருக்க கடவோம்? விடை உறுதியாய். எபிரெயர் நான்கு பதினான்கு. கேள்வி இருபத்தொன்பது. எதை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கில்லை? விடை நம்முடைய பலவீனங்கள். எபிரெயர் நான்கு பதினைந்து. கேள்வி முப்பது. எத்தகைய பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார்? விடை எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதிருக்கிறவர். எபிரெயர் நான்கு பதினைந்து. கேள்வி முப்பத்தொன்று. பாவமில்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசிரியர் நமக்கு இருப்பதனால் எங்கே தைரியமாய் சேரக்கடவோம்?
விடை கிருபாசனத்தண்டையிலே. எபிரெயர் நான்கு பதினாறு. கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. நாம் எதை பெற தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம்? விடை இரக்கம். எபிரெயர் நான்கு பதினாறு. கேள்வி எண் முப்பத்து மூன்று. நாம் ஏற்ற சமயத்தில் எதை அடையும்படி கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம்? விடை சகாயம் செய்யும் கிருபையை. எபிரெயர் நான்கு பதினாறு.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.